வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் 20, வீம்பால் வந்த விளைவு. மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் 20, வீம்பால் வந்த விளைவு. ஓர் ஊரில் வணிகன் ஒருவன் இருந்தான். அவன் குதிரையில் சென்று வாணிகம் செய்து வந்தான். ஒரு நாள் அன்றைய வேலையை முடித்துவிட்டு களைப்புடன் வந்த அவன் சற்று நேரம் ஓய்வு எடுக்க நினைத்தான். தனது குதிரையை அங்கிருந்த மரத்தடியில் கட்டிவிட்டு ஓய்வு எடுத்து கொண்டிருந்தான். அச்சமயம் வீரன் ஒருவன் தனது குதிரையுடன் அதே மரத்தடியில் ஓய்வெடுக்க வந்தான். வணிகன் அந்த வீரனிடம், உங்கள் குதிரையை சற்று தள்ளி கட்டுங்கள், ஏனெனில் எனது குதிரை முரட்டுத்தனமானது என்றான். அதற்கு வீரன், முடியாது, நான் இங்கேதான் கட்டுவேன் என்று சொல்லி குதிரையை கட்டிவிட்டு உணவு உண்ணச் சென்றான். வணிகன் கண்ணயர்ந்து விட்டான். வீரன் உணவு உண்ணும் இடைவெளியில் வணிகனின் குதிரை வீரனின் குதிரையை எட்டி உதைத்து தள்ளிவிட்டது. அதனால் வீரனுடைய குதிரையின் கால் உடைந்து விட்டது. வீரன் உடனே வணிகனை எழுப்பினான். என் குதிரையின் கால் உன் குதிரையினால் உடைந்து விட்டதால் எனக்கு நஷ்ட ஈடு கொடு என்று வணிகனிடம் கேட்டான். அதனை வணிகன் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் கட்டும்போதே என் குதிரையை முரட்டு குதிரை என்றேன். நீ தானே நான் சொன்னதை கேட்காமல் கட்டினாய் என்று வணிகன் மறுத்துவிட்டான். வணிகனே, வா, நீதிபதியிடம் செல்லலாம் என்றான் வீரன். இருவரும் நீதிபதியிடம் சென்றனர். வீரன் அவரிடம் நடந்ததை சொன்னான். நீதிபதி வீரன் சொன்னதை கேட்டுவிட்டு வணிகனிடம் என்ன நடந்தது என கேட்டார். வணிகனோ பதில் எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருந்தான். உடனே நீதிபதி, வணிகன் ஊமை போலிருக்கிறதே, காதும் கேட்கவில்லையோ, பலமுறை கேட்டும் பதில் சொல்லாமல் இருக்கிறானே என்றார். அதற்கு வீரன், அவன் பேசுவான் ஐயா, அவன்தான் எனது குதிரை முரட்டுத்தனமானது, உனது குதிரையை அருகில் கட்டாமல் தூரத்தில் கட்டு என கூறினான். நான் தான் எனது குதிரை வீரக்குதிரை என்று சொல்லி கட்டி வைத்தேன் என கூறி முடித்தான். வீரன் கூறியதை கேட்ட நீதிபதி, வீரனே, வணிகன் எதுவும் கூற தேவையில்லை, நீயே உனது குற்றத்தை ஒப்புக்கொண்டாய். வீம்பு குணம் படைத்த உனக்கு வணிகன் எந்த வகையிலும் நஷ்ட ஈடு தர தேவையில்லை என்று தீர்ப்பு கூறினார். நீதிபதியின் தீர்ப்பை கேட்டதும் வீம்பு குணம் படைத்த வீரன் முகத்தில் அசடு வழிந்தது.
வீம்பு குணம் படைத்த வீரன் முகத்தில் அசடு வளைந்தது. அதை கேட்ட வணிகன், ஐயா நீதிபதி அவர்களே, நான் மௌனமாக இருந்ததற்கு மன்னித்து விடுங்கள். உண்மையை புரிந்து கொண்டு நல்ல தீர்ப்பளித்தீர்கள். மிகவும் நன்றி என்று கூறினான். நீதி கருத்து: வீம்பு செய்தால் துன்பம் உண்டாகும். வீம்பு செய்தால் துன்பம் உண்டாகும். இந்த கதையை நான் உங்களுக்காக சொல்றேன். ஒரு வணிகர் குதிரை, வணிகர்னா வியாபாரி. அவங்க என்ன பண்ணுவாங்க, குதிரையில தான் பக்கத்து ஊருக்கு பக்கத்து கிராமங்களுக்கெல்லாம் சென்று அவங்களோட பொருட்களை வித்துட்டு வருவாங்க. அப்படி போகும்போது ஒரு நாள் ரொம்ப களைப்பானதுனால ஒரு மரங்கள் நிறைஞ்ச பகுதியில தன்னோட குதிரைய கட்டிட்டு வணிகன் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த நேரத்துல ஒரு வீரன் அவனோட குதிரையையும் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தான். அவனும் அவனோட குதிரையை கட்டுறதுக்காக கட்டிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கவும் ஏதாவது சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கவும் அவன் குதிரையை எடுத்துட்டு போய் இந்த வணிகனோட குதிரை பக்கத்துல கட்டுனான். அப்போ அந்த வணிகன் என்ன சொன்னாரு, ஐயா உங்க குதிரைய கொஞ்சம் தள்ளி கட்டிக்கோங்க, என்னோட குதிரை ரொம்ப முரட்டுத்தனமானது, அது எல்லா குதிரையையும் அடிக்கும், தள்ளி விட்டுடும், அதனால உங்க குதிரைய நீங்க தூரமா கட்டுங்கன்னு வணிகன் சொன்னான். ஆனா வீரன் வீம்பு பிடிச்சவன். ஏன் நான் என் குதிரையை தூரம் கட்டணும், அதெல்லாம் கட்ட முடியாது, நான் இங்கதான் கட்டுவேன்னு வணிகனோட குதிரைக்கு பக்கத்திலே வீரனோட குதிரையை கட்டிட்டான். வணிகன் ரொம்ப டயர்டா இருந்ததுனால தானே ரெஸ்ட் எடுக்க வந்தாரு. அவர் படுத்து தூங்கிட்டாரு. வீரன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இந்த இடைவெளியில நம்ம குதிரை என்ன பண்ணுச்சு, வணிகனோட குதிரை வீரனோட குதிரையை எட்டி ஒண்ணு உதைச்சுது. உதைச்ச உடனே வீரனோட குதிரை கீழே விழுந்து அதோட கால் உடஞ்சி போச்சு. அதை பார்த்த வீரனுக்கு ஒரே அதிர்ச்சி. உடனே வணிகனை எழுப்பி, இங்க பாரு, உன்னாலதான் உன் குதிரையால தான் என்னோட குதிரை காலு உடஞ்சி போச்சு, அதனால நீ எனக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொன்னார். வணிகன் சொன்னாரு, நான் கட்டும் போதே சொன்னேன் உன் குதிரையை தள்ளி கட்டு, என் குதிரை கொஞ்சம் முரட்டுத்தனமானது, நீ கிட்ட கட்டினா கண்டிப்பா அதை அடிச்சிடும்னு சொன்ன, ஆனா நீ வீம்புக்குன்னு இங்க கட்டுன, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம வணிகன் சொன்னான். வீரன் கேட்கவே இல்லை. வா நம்ம நீதிபதி கிட்ட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்க நீதிபதி கிட்ட இந்த வழக்கை எடுத்துட்டு போனா வீரன். வீரன் நடந்ததையெல்லாம் சொன்னா நீதிபதியும் அதெல்லாம் அமைதியா கேட்டாரு. ஆனா வணிகன் ரொம்ப அமைதியாவே இருந்தாரு. உடனே நீதிபதி புரிஞ்சுக்கிட்டு, வணிகர் ஏன் பேசவே இல்லை, அவர் ஒருவேளை ஊமையோ, அவருக்கு காது கேட்காதோ அப்படின்னு சொன்னாரு. உடனே நம்ம வீரன் சொன்னா, இல்ல சாமி, அவன் பேசுவான், இல்ல நீதிபதி அவர்களே, அவன் நல்லா பேசுவான், அவன் தான் சொன்னான் உன் குதிரையை கொஞ்சம் தள்ளி கட்டு, என் குதிரை ரொம்ப முரட்டுத்தனமானதுன்னு சொன்னா, நான் தான் அந்த குதிரை பக்கத்துல என் குதிரையை கட்டுனேன் அப்படின்னு சொன்ன உடனே நீதிபதிக்கு நடந்த விஷயம் புரிஞ்சிருச்சு. ஆக வணிகன் ஆல்ரெடி உன்னை அலர்ட் பண்ணியிருக்காரு, என் குதிரை முரட்டுத்தனமான குதிரை கிட்ட கட்டாதீங்கன்னு சொல்லி அலாட் பண்ணியிருக்காரு. ஆனா நீ தான் சொல்ற பேச்சு கேட்காம வீம்புக்குன்னு அங்க கட்டியிருக்க. வணிகன் சொன்ன மாதிரி அவரோட குதிரை உன் குதிரையை அடிச்சிருச்சு. ஸோ அவர் மேலேயோ அவர் குதிரை மேலேயோ தப்பு இல்லை. அவர் ஆல்ரெடி எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டாரு. நீ தள்ளி கட்டியிருந்தா யாருக்கும் பிரச்சனையே கிடையாது. நீ வீம்புக்குன்னு கட்டுனதுனால தான் உன் குதிரைக்கும் உனக்கும் பிரச்சனை. இதனால வணிகன் கிட்டேருந்து உனக்கு ஒரு ரூபாய் கூட நஷ்ட ஈடு வாங்கி கொடுக்க முடியாது, வணிகனும் உனக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டார். அதை கேட்ட ஊர் மக்கள் எல்லாம் சரியான தீர்ப்புன்னு சொல்லி பாராட்டினாங்க. இந்த கதையோட நீதி கருத்து என்னன்னா, வீம்பு செய்தால் துன்பம் உண்டாகும். ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட வந்து பணிவா சொல்லும் போதே நம்ம கேட்கணும். இதை பண்ணாதப்பா, இதனால இந்த ஆபத்து வரும். நம்ம கிட்ட யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நம்ம வந்து காது கொடுத்து கேட்கணும். அப்படி கேட்டா நமக்கு வர பிரச்சனையில இருந்து நம்மளை பாதுகாக்க முடியும். அது எப்படி பிரச்சனை வருது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீம்புக்கு ஏதாவது பண்ணா அதனால நமக்கு துன்பம் தான் விளையும். ஓகே குட்டீஸ், புக் பேக் எக்ஸசைஸ் போகலாம். இந்த வினாக்களுக்கு விடையளிக்க நான் அடுத்த வீடியோவில், இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்காக வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ பயிற்சி, புத்தக பயிற்சி எல்லாம் நம்ம முடிச்சிடலாம். புதிருக்கு பொருத்தமான படத்தை பொருத்துக. எதிரிகளை வீழ்த்துவான், நாட்டை காப்பான், அவன் யார்? வீரன். எதிரிகளை வீழ்த்துவான், நாட்டை காப்பான், அவன் யார்? வீரன். நான் நம்பரும் போட்டிருக்கேன், குறிக்கவும் செஞ்சிருக்கேன். நான் நம்பர் போட்டிருக்கேன், நீங்கள் ஸ்கேல் வச்சு ப்ராப்பராக மார்க் பண்ணிக்கோங்க. பந்தயத்தில் வேகமாய் ஓடுவான், பரிசுகள் பல வென்றிடுவான், அவன் யார்? குதிரை. என்னதது? குதிரை. நான் இல்லை என்றால் நீங்கள் யாரையும் பார்க்க முடியாது. நான் யார்? கண். நம்ம யார் இல்லைன்னா, கண் இல்லைன்னா நம்மளை யாரையும்னா பார்க்க முடியுமா? முடியாது. யாரு? கண். பெரிய தேரை தாங்கும் ஒரு சிறிய பையன். பெரிய தேரை தாங்கும் ஒரு சிறிய பையன். இந்த புதிருக்கான விடை சக்கரம். இங்க நம்பரும் போட்டிருக்கேன், நீங்க நம்பர் நோட் பண்ணிட்டு ஸ்கேல் வச்சு ப்ராப்பரா குறிச்சிக்கோங்க. ஓகே குட்டீஸ், அடுத்ததுக்கு பார்க்கலாம். மொழி விளையாட்டு. கட்டங்களில் உள்ள சொற்களை கண்டுபிடித்து வட்டமிட்டு பழங்களுக்குள் எழுதுக. கட்டங்களில் உள்ள சொற்களை கண்டுபிடித்து வட்டமிட்டு பழங்களுக்குள் எழுதுக. முதல்ல வந்து வணிகன் எழுதியிருக்காங்க. அடுத்தது வந்து குதிரை, கு தி ரை குதிரை. இங்க வட்டம் போட்டு இந்த ஆப்பிளுக்கு நடுவுல எழுதிருங்க. அதுக்கப்புறம் கால், கா இல் கால். வீரன், வி ரா இன் வீரன். குணம், கு ந இம் குணம். நீதிபதி, நீ தி ப தி நீதிபதி. ஓகேவா குட்டீஸ்? நான் இங்க வட்டமும் போட்டிருக்கேன், நான் எடுத்தும் எழுதியிருக்கேன். நீங்க வட்டம் கரெக்டா போடுங்க, எடுத்தும் எழுதிருங்க. ஓகே குட்டீஸ், நான் ஒரு நிமிஷம் ஸ்க்ரீனை நிறுத்துறேன். நீங்க வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட பொறுமையா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், அடுத்ததுக்கு போலாமா?
விடுபட்ட சொற்களை படத்தில் உள்ள எழுத்துக்களை கொண்டு நிரப்புக. விடுபட்ட சொற்களை படத்தில் உள்ள எழுத்துக்களை கொண்டு நிரப்புக. வணிகன், இதுல இருக்க எழுத்து வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். வணிகன் கண் அயர்ந்து விட்டான். கண் அயர்ந்து விட்டான்னா கொஞ்ச நேரம் தூங்கிட்டான், கண்ணை மூடி தூங்கிட்டான்றது தான் அப்படி சொல்றாங்க. வணிகன் கண் அயர்ந்து விட்டான். வீம்பு குணம், வீம்பு குணம், வீம்புக்குன்னு போடுங்க, இல்ல குணம் இங்கேயே இருக்கு, இல்ல முழுசா போட்டாலும் ஓகே தான். வீம்பு குணம் படைத்த உனக்கு நஷ்ட ஈடு தர தேவையில்லை. குணம் இங்கே இருக்கு, இருந்தாலும் நான் எழுதியிருக்கேன், பரவாயில்ல. வீம்பு குணம் படைத்த உனக்கு நஷ்ட ஈடு தர தேவையில்லை. வணிகனின் குதிரை வீரனின் குதிரையை எட்டி உதைத்து தள்ளிவிட்டது. வணிகனின் குதிரை வீரனின் குதிரையை எட்டி உதைத்து தள்ளிவிட்டது. வணிகன் வாணிகம் செய்துவிட்டு டேஷ் எடுக்க நினைத்தான், ஓய்வு எடுக்க நினைத்தான். வணிகன் வாணிகம் செய்துவிட்டு ஓய்வு எடுக்க நினைத்தான். வீரனுடைய குதிரையின் கால் உடைந்து விட்டது. வீரனுடைய குதிரையின் கால் உடைந்து விட்டது. நோட் பண்ணிக்கோங்க குழந்தைங்களா. நான் ஸ்க்ரீனை ஸ்டாப் பண்றேன். நீங்க வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட பொறுமையா எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், அடுத்ததுக்கு போலாமா? கட்டத்தில் உள்ள மூலிகையின் செடிகளை வண்ணமிட்டு மகிழ்க. இது நீங்க கலர் பண்ணிக்கோங்க. நீங்க எவ்வளோ அழகா கலர் பண்ண முடியுமோ அவ்வளோ அழகா கலர் பண்ணிக்கோங்க. கட்டத்தில் உள்ள மூலிகை செடிகளின் பெயர்களை வட்டமிட்டு எடுத்து எழுதுக. துளசி, மூலிகை செடின்னா உங்களுக்கே தெரியும், ஹர்ப்ஸ், அதெல்லாம் வந்து எழுத சொல்றாங்க. துளசி, துளசி, துளசி. அதுக்கப்புறம் வல்லாரை, நான் வட்டமும் போட்டிருக்கேன், இங்க எடுத்தும் எழுதியிருக்கேன். வா இல்லாரை, வல்லாரை. அதுக்கப்புறம் வெற்றிலை, வே இற்றிலை, வெற்றிலை. பிரண்டை, பி ரா இண்டை, பிரண்டை. தூதுவளை, தூ து வ லை, தூதுவளை, இப்படி போகணும், தூதுவளை. கற்றாழை, க இற்றாலை, கற்றாழை. மணத்தக்காளி, ம ந இத்தா இக்காளி, மணத்தக்காளி. ஓகேவா? நான் வந்து ரவுண்டும் பண்ணியிருக்கேன், உங்களுக்காக நான் எடுத்தும் எழுதியிருக்கேன். நீங்கள் பொறுமையாக பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. வீடியோவை நான் ஸ்க்ரீனை ஸ்டாப் பண்ணுறேன், நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட பொறுமையாக நோட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நோட் பண்ணணும் குட்டீஸ். எக்ஸாமில் புக் பேக் எக்ஸசைஸ் எல்லாம் வந்து படிங்க, படிச்சுட்டு போங்க. நான் உங்களுக்காக இன்னொன்றும் சொல்கிறேன். நீங்கள் வந்து தமிழ் படிக்கணும் அப்படின்னா சும்மா இருக்க நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சில கஷ்டமான வேர்டுகளெல்லாம் எடுத்து, கொஞ்சம் படிக்க கடினமாக இருக்க வேர்டுகளெல்லாம் எடுத்து, வார்த்தைகள், சாரி அந்த வார்த்தைகளெல்லாம் எடுத்து ஸ்பெல்லிங்கோட சொல்லி சொல்லி படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு தமிழ் வந்து ஈஸியாக எழுதவும் படிக்கவும் வரும். இந்த ஃபோட்டோ, அதாவது இந்த படத்தில் இருக்க காய்கறிகள் பழங்கள் எல்லாம் வந்து மரத்திலிருந்து விளையுதா, செடியிலிருந்து விளையுதா, கொடியிலிருந்து விளையுதான்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் எங்கே வரும்? தென்னை மரம், பலா மரம், வாழை மரம், இது மூணும் மரத்துல இருந்து வருது. தென்னை மரம், பலா மரம், வாழை மரம். அதாவது வாழைப்பழம் வாழை மரத்துலேருந்து தான் வரும், பலாப்பழம் பலா மரத்துலேருந்து வரும், தேங்காய் தென்னை மரத்துல இருந்து வரும். அடுத்து கொடி, வெற்றிலை கொடி. இங்க பாருங்க, வெற்றிலை கொடி. அதுக்கப்புறம் வந்து பூசணி கொடி, அவரை கொடி. வெற்றிலை, பூசணி, அவரைலாம் கொடி. செடி வகைகள் எது? கத்தரி, தக்காளி, வெண்டை. கத்தரி, தக்காளி, வெண்டை எல்லாம் செடி வகைகள். சரிங்களா? இதை அழகாக நோட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு நிமிஷம் ஸ்க்ரீனை ஸ்டாப் பண்ணுறேன். வினா விடையெல்லாம் நான் தனி வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அடிஷ்னல் வினா விடையும் நான் கூடுதல் வினா விடை சொல்வதை எழுதுகள்லாம் வந்து நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நான் எழுதி காமிச்சா கூட சில எழுத்துகள் கையெழுத்து வந்து குழப்பமாக இருக்குன்னு சொல்கிறாங்க குழந்தைங்க. அதனால் நான் பிரிண்டட், அதாவது வீடியோவாகவே டைப் பண்ணி உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். இதை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், இந்த லெசன் இந்த உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன். மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். இந்த லெசனில், இந்த சேனலில் நான் எப்போவுமே தமிழ் லெசன் ஃபுல்லாக வாசிப்பேன், புத்தக பயிற்சியெலாம் முடிச்சிடுவேன். வினா விடையை தனியாக ஒரு வீடியோவாகவே உங்களுக்காக அப்லோட் பண்ணுவேன். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசனோட உங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.